வணக்கம். I am Doctor Subramanian Gandhi, G K N M Hospital, I O P Centre, alternative medicine கன்சல்டண்ட்டாக work பண்ணுறேன். இன்றைக்கி ஒரு அற்புதமான முத்திரை கணேச முத்ரா. கணேசா, லார்ட் கணேசானா என்ன? இந்த உலகத்தில் இருக்கின்ற உயிர்களுக்கெல்லாம் கணங்களுக்கு அதிபதி. கணங்கள் என்றால் உயிர்கள். எண்பத்தி நாலு லட்ச ஜீவ பேதங்களுக்கு அதிபதினா அது படைப்பாற்றல், நல்ல ஸ்ட்ரென்தன் கொடுக்கறது, உடம்புக்கு நோயத்தன்மையை கொடுக்கறது, ஸ்ட்ரென்தன் கொடுக்கறது. நமக்குள் இருக்கிற கவலைகள், மனதில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள், ஒரு டென்ஷன், வரி, ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணக்கூடிய கணேஷ் முத்ரா. எப்படி ஈஸி தானே? சரிங்களா? பாருங்கள், இப்படி வச்சு நான் ஒன்று ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிறேன், நேராக உட்காந்துக்கிறேன். நாலு விர நாலு விரலை ரெண்டு கையில் இருக்க நாலு விரலை நான் இன்டர்லாக் பண்ணிக்கிறேன். இப்படி இப்படி கொக்கி போட்டு இருப்பாங்களே, இப்படி அவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்படி வச்சு இப்படி பிடிச்சிக்கணும். புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிளாக வச்சுட்டு நம்மளே என்ன பண்ணுறோம், நம்ம ஷோல்டர் அப்படியே இறுக்கி ப்ரீத் அவுட் பண்ணுறேன். Breathe in, hold, breathe out பண்ணும்போது லூஸ் பண்ணிக்கணும். சரியா? ப்ரீத் இன் இப்படி வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், நேராக இருக்கணும். ஷோல்டர்லாம் ஸ்ட்ராங் ஆயிரும், உடம்பு ஸ்ட்ராங் ஆயிரும். சரிங்களா? சர்க்குலேஷன் போகுது, ஹார்ட்டுக்கு சர்க்குலேஷன் நல்லா போகும், லங்ஸுக்கு எனர்ஜி போகும், டென்ஷன் ஓடியே போயிடும், நல்லா ஃபோக்கஸ் ஆகும் மைண்டு. நம்மளுடைய பிரச்சனைகளை ஒவ்வொன்றா என்ன மசில்ஸு, ஹேண்டோட மசில்ஸு ஸ்ட்ரென்த் உள்ளே இருக்க நரம்பு. ப்ரீத் அவுட், ப்ரீத் இன் பண்ணி ஹோல்டு பண்ணிக்கிறேன். பத்து செகண்ட் ஹோல்ட், ப்ரீத் அவுட். இப்படி ஆறு டைம் ஒரு நாளைக்கு பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ அரை மணி நேரம் கேப்பில். எப்போல்லாம் ஷோல்டர் வந்து நம்ம ஒரே மாதிரி கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணிகிட்ருப்போம், ஷோல்டர் நகர்த்தாமல் இருப்போம், ஜஸ்ட் டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி டயத்தில் ப்ரீத் இன் பண்ணி கொஞ்ச நேரம் நம்மளே ஸ்ட்ரென்த் கொடுத்தா பாடி ஸ்ட்ரென்த் ஆகுது. சர்க்குலேஷன் இந்த கையில் பார்த்தீங்கன்னா ஹார்ட்டோட எனர்ஜி போகுது, பெர்கார்டினோட எனர்ஜி போகுது, லங்ஸினோட எனர்ஜி போகுது, லார்ஜ் இன்டெஸ்டான பெருங்குடல் கழிவுகள் நீக்கக்கூடிய எனர்ஜி போகுது. உடம்பினுடைய வெப்பமண்டலம் ஐந்து விரல்களிலும் வர்மங்கள் பல இருக்கின்றது. அஞ்சு விரலுக்குள்ளே தான் முத்திரை பண்ணுறோம், அஞ்சு விரலுக்குள்ளே எல்லா விஷயங்களும் இருக்குது. அப்போ ஹார்ட் ஃப்ரீயாக எங்கும், பிரெயின் நல்லா ஃபோக்கஸ் ஆகும், நல்லா ஃபோக்கஸ் பண்ண முடியும். இந்த முத்திரை ஒரு அற்புதமான முத்திரை. ஷோல்டர் ஜாயினில் இருக்கிற ஆப்ரேஷன், எலும்பு பிரச்சனை உள்ளவங்க அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஓல்டேஜ் பீப்புள் மெதுவாக பண்ணணும், மெதுவாக வச்சுட்டு மெதுவாக பண்ணணும். சரிங்களா? ஆப்ரேஷன் பண்ணவங்களாம் பண்ணாதீங்க. மற்ற எல்லா ஏஜ் குரூப்பும் பண்ணலாம். நன்றி.